சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், சமீபத்தில் காங்கிரஸை சேர்ந்த தலைவர்கள் பேசக்கூடிய விஷயங்கள் பவர் ஷேரிங் பத்தி அவங்க தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. இது எப்படி போகும்னு பாக்குறீங்க சார்?
இல்ல, இதுக்கு ரெண்டு இப்போ எங்க தலைவர் வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. கூட்டணி வந்து உறுதி செய்யப்படும். ஒண்ணு. ரெண்டாவது, தமிழ்நாடு தனித்துவமானது. இங்க வந்து கூட்டணி ஆட்சிக்கான வாய்ப்பில்லைன்னு உறுதியாவே சொல்லிட்டாரு. இதுக்கப்புறம் அங்கிங்கு ஏற்படும் அதிகாரமற்ற குரல்கள், அதாவது இப்போ என் கட்சி, இப்போ நான் சொல்றேனே, இப்போ திமுக பத்தி நான் 1000 கருத்து தெரிவிக்கலாம். ஆனால் நான் எந்த அதிகாரப்பூர்வ ஸ்போக்ஸ் பர்சனாவும் இல்லாத ஒரு கட்டத்துல என்னுடைய குரல் என்பது திமுகவின் அதிகாரப்பூர்வ குரலாக பார்க்கக்கூடாது. அது மாதிரிதான் காங்கிரஸில் இருப்பவர்கள் எல்லாரும் ஒவ்வொன்னு பேசுவாங்க. அதை எல்லாமே வந்து ஒரு அதிகாரப்பூர்வ காங்கிரசின் குரலாக பார்க்கக்கூடாது அப்படின்னு எங்களுடைய அமைப்பு செயலாளர் திரு ஆலந்தூர் பாரதி அவர்களுமே ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. அதனால இது வந்து பாஜக சந்தோஷப்படும் அளவிற்கு இந்த கூட்டணியில் எந்த விரிசலும் ஏற்படாது அப்படிங்கிறது என்னுடைய பார்வையாக.
மக்கள் எப்படி புரிஞ்சுப்பாங்க சார்? வெளியில இருந்து பார்க்கும்போது 2017ல இருந்து இருக்க கூட்டணி இது, ஒரு கட்சி கூட வெளியில போகல. பட் இந்த விஷயங்கள் தொடர்ந்து விவாதிக்கப்படுது, மீடியால இது வருது, தலைவர்கள் பேசுறாங்கன்னு சொல்லும்போது மக்கள் மனசுல இது அதே மாதிரி எண்ணத்தை ஏற்படுத்துமா? ஒற்றுமையா இருக்காங்க?
இல்ல, மக்கள் மனசுல இது வந்து பேலன்ஸ் ஆயிரும். இப்போ Manickam Tagore ஒரு பக்கம் கத்திக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு நீங்க இதை வந்து கூட்டணி விரிசலா பாத்தீங்கன்னா, இன்னொரு பக்கம் கார்த்தி சிதம்பரம் பேட்டி கொடுக்கிறாரு. கோபண்ணா நேத்து வந்து ரொம்ப காட்டமாகவே வருத்தத்துடன் பேட்டி கொடுத்திருக்கிறாரு. செல்வ பெருந்தகை அவர்கள் மீண்டும் மீண்டும் இதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார். அதனால இது வந்து பேலன்ஸ் ஆயிரும். இப்ப காங்கிரஸ்ல ரெண்டு குரல், காங்கிரஸ்ல ரெண்டு குரல் என்பது மிகவும் குறைவான எண்ணிக்கை. உங்களுக்கு தெரியும், காங்கிரசினுடைய வரலாறை எடுத்துக்கொண்டால் காங்கிரஸில் இருந்து 2 குரல்கள் எழுவது அப்படிங்கிறது தான் மிக குறைஞ்சபட்ச எண்ணிக்கை. காங்கிரஸ்ல இருந்து எப்பயுமே குறைஞ்சபட்சம் 20க்கு குறைவான 20க்கும் அதிகமான குரல்கள் தான் எப்பயுமே எழும். இன்றைக்கு வந்து 2 குரல்கள் தான் எழுது அப்படிங்கிறதே ஒரு பாசிட்டிவா தான் நான் பாக்குறேன். அதனால இது வந்து பேலன்ஸ் ஆயிரும். இப்ப காங்கிரஸ்ல இருக்கிற ஆட்கள் எழுப்பும் பிரச்சனைகளை காங்கிரஸில் இருக்கிற பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள், கோபண்ணா அவர்கள், செல்வ பெருந்தகை அவர்கள், கார்த்தி சிதம்பரம் அவர்களை அணைத்து விடுவதனால இதிலிருந்து மக்கள் ஒன்றும் ஒரு காங்கிரஸே பெரிய ஒரு இந்த போராட்டத்துல இருக்கு அப்படின்லாம் நினைக்கக்கூடிய வாய்ப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
Manickam Tagore தொடர்ந்து இப்படி பேசுறதுக்கான காரணம் என்ன சார்? அவங்க காங்கிரஸ் கட்சி மேல இருக்கக்கூடிய அக்கறைன்னு பாக்குறீங்களா, இல்ல அவருக்கு தனிப்பட்ட முறையில ஏதாவது கருத்து வேறுபாடு இருக்கா?
இல்ல, எனக்கு தெரியல. இப்போ 2 விஷயம். இப்போ எதுவுமே நம்மகிட்ட இல்ல, ஒரு தற்கொலை படை தாக்குதல் மாதிரி அவரு வந்து நடத்திட்டு இருக்கிறாரு. ஏன்னா அவருக்கு தெளிவா தெரியும், திமுகவின் உதவி இல்லாம அவரால் எம்பி ஆக முடியாதுன்னு. அதனாலதான் ரொம்ப விவரமா நான் தான் இனிமே நிக்கவே போறது இல்லையே. என்னன்னா, ஒரு நல்ல மானஸ்தன் என்ன சொல்லியிருக்கணும், நான் தனியா நின்னு கூட ஜெயிப்பேன் அப்படின்னு சொன்னா பரவாயில்ல, நீ திமுகனாலதானே ஜெயிச்சே அப்படின்னு கேட்டா நான் தான் இனிமே நிக்கவே போறது இல்லையே அப்படிங்கிறாரு. அது ரொம்ப காமெடியா தான் நான் அதை பார்த்தேன். அந்த மேடை பேச்சே வந்து ரொம்ப ஒரு காமெடியாக அந்த நான் வந்து அதுதான் அந்த படத்துல கூட ஒரு காமெடி வரும், அதுதான் நான் குறிப்பிட்டு எழுதியிருந்தேன். நான் வந்து பெரிய ரவுடி, உன் பேர் என்ன ராமானுஜம் அப்படிம்பார்ல சத்யன், அது மாதிரிதான் இந்த காமெடியை பார்க்க வேண்டியிருக்கே தவிர அதுல ஒன்றும் சீரியஸ்னஸ் இருக்க மாதிரி தெரியல. மற்றபடி இவரை யார் இயக்குகிறார்கள், இவருக்கு பின்னாடி என்ன இருக்கு அப்படிங்கலாம் எனக்கு தெரியல. ஆனால் ஒரு விஷயத்தை காங்கிரஸ்காரர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்திய அளவில் மிக அதிகமாக விலை போன எம்பிக்களும் எம்எல்ஏக்களும் எந்த கட்சியில் இருக்கிறார்கள்? பாஜகவால் விலைக்கு வாங்க முடிந்த மிக அதிகமான எம்பிக்களும் எம்எல்ஏக்களும் எந்த கட்சியில் இருந்தார்கள் அப்படிங்கிறத பார்த்தாலே காங்கிரஸ் தன்னுடைய எம்பிக்களை எப்படி அடக்கி வைத்திருக்க வேண்டும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதனால நான் ஒன்றும் பெரிய கான்ஸ்பிரசி தியரி எல்லாம் பேச விரும்பல. இவருக்கு பின்னாடி அவரு, அவருக்கு பின்னாடி இவரெல்லாம் ரெண்டு பேரு, இவரும் சரி, பிரவீன் சக்கரவர்த்தியா அவரெல்லாம் யாருன்னே தெரியாது போன வருஷம் வரைக்கும், ஒரு 6 மாசம் வரைக்கும். அவரோடதை எடுத்து குருமூர்த்தி வந்து குதூகலம் அடைஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. இதுலயே தெரியுது. இதை வந்து காங்கிரஸ் தான் இதை கண்டிக்கணுமே தவிர நம்ம அதை பத்தி பேசுவதற்கு ஒண்ணும் இல்லை.
காங்கிரஸ் ஹைகமாண்ட் அமைதியா இருக்காங்களே சார், இவ்வளவு பேசுறதும் விவாதமாகுது, ஆனா அவங்க சைட்ல இருந்து இதுக்கு எந்த ரியாக்ஷனும் இருக்க மாதிரி தெரியல.
இல்ல, அவங்க எல்லாத்துக்குமே ஒருவேளை நம்ம ரியாக்ஷன் கொடுக்குற, ஏன்னா இப்போ காங்கிரஸ்ல இருந்து ஒரு தமிழ் மாநில காங்கிரஸ், தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் ஒட்டுமொத்த குரலாக இந்த மாணிக் தாகூர் இவங்க குரல் இருந்தா வேணா நம்ம வந்து ரியாக்ட் பண்ணலாம். இங்க இருக்கிற 2 பேரு என்னவோ பேசி கொண்டிருப்பதற்கு நம்ம எதுக்கு ரியாக்ட் பண்ண நினைச்சிருக்கலாம். அல்லது இந்த ஆளுக்கு கோபண்ணாவை வைத்து, பீட்டர் அல்போன்ஸ் அவர்களை வைத்து, இவர் கார்த்தி சிதம்பரத்தை வைத்து பதில் கொடுப்பதே போதும்னு நினைச்சிருக்கலாம். இன்னொரு விஷயம் நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, நிறைய பேர் சொல்றாங்க இந்த praveen chakravarthy பேசுவதாகட்டும், மாணிக் தாகூர் பேசுறதாகட்டும், அதற்கு பின்னாடி ராகுல் இருக்கிறார் அப்படின்னு நிறைய பேர் பேசுறாங்க. அதை நான் ஏன் நம்பவில்லை அப்படின்னா, காங்கிரஸில் மாணிக் தாகூரும் praveen சக்கரவர்த்தியும் இன்று தனித்து விடப்பட்டிருக்கிறார்கள். 2 பேருக்கு ஆதரவே இல்லை. அவர்கள் 2 பேரும் தனித்து விடப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் பேசுவதை அவர்கள் கட்சிக்காரர்களே விரும்பவில்லை. அதை வந்து கோபண்ணா மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். அப்ப கோபண்ணா, பீட்டர் அல்போன்ஸ் இவங்க எல்லாருமே என்ன ராகுலுக்கு எதிராக பேசுறாங்கன்னு அர்த்தமா? அதனால இது ராகுலின் இதோட நடக்குது அதோட நடக்குதுன்ற அந்த ஒரு கான்ஸ்பிரசிகளுக்குள்ள நான் போக விரும்பல. எங்களுடைய தலைவர் அப்படி நினைத்திருந்தால் காங்கிரஸ் திமுக கூட்டணி தொடரும்னு சொல்லியிருக்க மாட்டாரு. அவர் வந்து தெளிவாக சொல்லியிருக்கும் பட்சத்தில், இந்த பெனிஃபிட் ஆஃப் டவுட்டை கொடுக்கிற பட்சத்தில், இதை வந்து தனியாக ஒரு ஐசோலேட்டடாக 2 பேர் கத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதாக தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. நான் சொன்னது போல கூட்டணி எல்லாம் முடிவானதற்கு பிறகு இந்த சத்தம்லாம் எங்க இருந்து வந்துச்சுன்னே நமக்கெல்லாம் தெரியாது, மறந்தும் போயிடும்.
இன்னொரு சில பேர் வந்து திமுக அப்ப தனியா நிக்கலாமே, காங்கிரஸ் இல்லாம கூட நிக்கலாமே, திமுக ஏன் இன்னும் காங்கிரஸ் சுமந்துகிட்டு இருக்காங்க அப்படின்ற கேள்வியும் வைக்கிறாங்க.
இல்லை, இதெல்லாம் வந்து கட்சி முடிவு செய்ய வேண்டிய விஷயம். திமுக தனியா நிக்கலாமே, பாஜக வந்து இதை பண்ணலாமே, அதிமுக வந்து அதை பண்ணலாம். எப்பயுமே நீங்க இன்னொன்னு கவனிச்சீங்கன்னா திமுக கூட்டணியில மட்டும் 1000 பேர் 1000 கருத்து சொல்லுவான். நீங்க மத்த கூட்டணியில நாறிக்கிட்டு இருக்கோம். என்டிஏ கூட்டணி இங்க வருது, கூட்டம் போடுறாங்க, எடப்பாடியை முதல்வர் வேட்பாளர்னு அறிவிக்கவே இல்லை அவங்க. ரெட்டையில சின்னமே இல்லை, அதுல வெறும் தாமரை மட்டும்தான் இருக்கு. என்டிஏ கூட்டணின்ற பேர்ல பேசிட்டு போறாங்க. இந்த கூட்டணியை பத்தி, இந்த கூட்டணிக்கு எப்படி ஒட்டுமொத்தமாக எடப்பாடி என்கிற அதிமுக பல்லாண்டுகளாக தமிழ்நாட்டை ஆண்ட ஒரு கட்சி அடிமையாகி போயிருப்பதை பத்தி எல்லாம் யாருமே பேசல. ஆனா திமுக இப்படி போகலாமே, திமுக ஏன் இதை சொன்னா, அதெல்லாம் தலைவருக்கு தெரியும். அதெல்லாம் ஒரு கூட்டணி. இன்றைக்கு என்ன, நாங்க போய் பாஜகவுடன் கூட்டணி வைக்கிறோமா? பாஜகவுடன் கூட்டணி வச்சா மற்றவர்கள் கருத்து சொல்வதற்கு இது இருக்குது. நாங்க ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறோம், பாஜகவிற்கு யாரெல்லாம் எதிரிகளோ அவர்கள் மட்டும்தான் கூட்டணியில் இருப்பார்கள், கூட்டணியில் இருக்கிறார்கள். அந்த வகையில தான் காங்கிரஸ் அகில இந்திய அளவில் பாஜகவிற்கு எதிரியாக பார்க்கப்படுகிறது. இது ஒரு இந்தியா கூட்டணிங்கிறது இது தமிழ்நாட்டுக்கு மட்டுமான கூட்டணி இல்லை. இந்தியா கூட்டணி அப்படிங்கிற ஒரு அகில இந்திய கூட்டணியை அமைத்ததுல எங்களுடைய தலைவர் திமுக தலைவருடைய பங்கு வந்து அபரிமிதமானது. காங்கிரஸே ராகுலை பிரதமர் வேட்பாளராக அறிவிப்பதற்கு முன்பே தமிழ்நாட்டில் அவரை பிரதமர் வேட்பாளராக அறிவித்து மிகப்பெரிய வெற்றியும் பெற்று காங்கிரசுக்கு எம்பிக்களை வாரி வழங்கிய ஒரு கூட்டணி தலைமையும் எங்கள் தலைவருடையது. அதனால இப்படி ஒரு ஹிஸ்டரி இருக்கும்போது, அதை விட நாம் எதிர்க்கின்ற ஒரு எதிரி மிக மோசமான பாசிஸ்டாக இருக்கும்போது நம்ம கூட்டணியை பிச்சுக்கலாம், கூட்டணியை வச்சுக்கலாம், ரொம்ப ஒரு சாதாரண எலெக்ஷன் போல இதை அணுகுவது என்பது நல்லதில்லை அப்படின்னு ரெண்டு தலைவர்களுக்குமே தெரியும். அது இதை இது இந்த ஐடியாலாம் யாரு சொல்லுவாங்க, தனிச்சு போலாமே வைக்கலாமே, தனித்து தான் போகணும்னா போவாரு எங்க தலைவர், அதை பற்றி எந்த இதுவுமே கிடையாது. ஆனால் இதை ஆசைப்படுகிறவர் யாருன்னு பார்க்கணும். தனித்து போங்க, இதா போங்க, அங்க போய் நீங்க போய் இவங்களை சேருங்க, அங்க போய் இவங்களை சேருங்கன்னு யாருன்னா, இந்த இந்தியா கூட்டணி எப்படியாவது வலுவிழக்காதா, இதில் இருப்பவர்கள், இதில் இருக்கிற தலைவர்கள் விசிகாவுக்கு வலை போட்டு பார்த்தாங்க. ஆதவர்ஜுனா என்கிற ஒரு RSS அடியாளை வைத்து ஒவ்வொரு கட்சியா போய் இதை தரோம் அதை தரோம்னு பேசி அசிங்கப்பட்டாங்க. இன்றைக்கு காங்கிரஸை வைத்து விளையாடலாம்னு பார்க்கிறார்கள். ஆனால் இவர்கள் என்ன செய்தாலும் இந்த கூட்டணி உடையாது அப்படிங்கிறதா என்னுடைய ஒரு பார்வையாக இருக்கு.
காங்கிரஸ் வந்து திமுக பவர் ஷேர் கேட்கறது ஒரு பக்கம் அப்படின்னா, இன்னொரு பக்கம் டிவிகேவை வந்து உயர்த்தி பேசுறதும், டிவிகே வந்து பெரிய செல்வாக்கோடு இருக்குன்னு சொல்றதும், அதை எப்படி சார் எடுத்துக்கிறது?
யார் பேசுறா டிவிகே உயர்த்தி பேசுறது? திருச்சி வேலுசாமியா?
praveen chakravarthy அந்த மாதிரி பேசுறாரு.
அல்ல, நான் ஒரு அரசியல்வாதியாக கூட பார்க்காத ஒரு தரந்தாழ்ந்த ஒரு பொய்யே பேசி கொண்டிருக்கிற ஒரு கேவலமான ஒரு மனிதராக நான் பார்க்கிறேன். நீங்க அவரு சொல்றதெல்லாம் வச்சுக்கிட்டு அதான் நான் சொல்றேனே, நீங்க திருப்பி திருப்பி 1-2 பேருடைய கருத்தை காங்கிரசின் கருத்தாக மாற்ற முயற்சிக்கிறீர்கள். செல்வ பெருந்தகை பேசினார் அப்படி.
praveen chakravarthy அந்த மாதிரி பேசுறாரு சார். ஆனா இந்த 2-3 பேருக்குள்ள
கார்த்தி சிதம்பரம் பேசியிருக்கிறாரா? இவங்க என்னமோ கூட்டணி, இவங்க என்னமோ பெரிய நாங்க ஒர்க் பண்றோம் கட்சிக்கு உழைக்கிறோன்ற பேர்ல இவங்க என்னமோ இது பண்ணிக்கிட்டு நாங்க தவெக போ, நீ போய் சேரு, உன் கட்சி வரல இல்ல. நான் என்ன கேக்குறேன், எத்தனை நாளா இதை வந்து, எத்தனை நாளாக இது வந்து நடந்துட்டு இருக்குது? எத்தனை நாளா இந்த ஆட்கள், இந்த 1-2 பேர் நீங்க சொல்ற ஆட்கள் தவெகவை புகழ்ந்தும் திமுக கிட்ட அதிகார பகிர்வு கேட்டும் எத்தனை நாளாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள்? 2 மாசம் இருக்குமா? 2 மாசமா நீ என்ன இப்ப பேசிக்கிட்டே இருக்கியே, அசிங்கமா இல்லையா உனக்கு? அப்படி உன் கட்சியும் நீ சொல்றதை கேட்கல, காங்கிரஸும் எங்க கூட்டணியில இருந்து வெளியே போல, எங்க தலைவரும் நீ சொல்றதை கேட்கல, அப்ப வெளியே போய் தாவேக்கால சேரு. ஏன் வெக்கமே இல்லாம காங்கிரஸ்ல உட்கார்ந்து இருக்கிற, இந்தியா கூட்டணியில திமுக கூட்டணியில இருக்கிற காங்கிரஸ்லயே உட்கார்ந்து இருக்கிற? நான் மாணிக் தாகூர்கிட்ட தான் கேட்கிறேன், நான் இதே பிரவீன் சக்கரவர்த்திட்ட தான் கேட்கிறேன். உங்க தலைவனும் நீங்க சொன்னதை கேட்கல, எங்க கூட்டணியில இருந்து வெளியே வரல, எங்க தலைவர் உங்களை ஒரு ஆளாவே மதிக்கல, அப்புறம் ஏன் இன்னமும் மானம் இழந்து இதுல இருக்கீங்க? உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச தாவேக்கால போய் சேருங்க. நாளைக்கே இந்த இந்தியா கூட்டணி வந்து உறுதிப்பட்டுருச்சு அப்படின்னா மாணிக் தாகூர் காங்கிரஸ்ல இருந்து வெளியே போயிருவாரா? praveen chakravarthy போயிருவாரா? இந்த trichy velusamy என்கிற இந்த ஒரு அநாகரிகத்தின் மொத்த வடிவமான கான்ஸ்பிரசி தியரிகளின் மொத்த வடிவமான அந்த மனிதன் போய்விடுவாரா? எவனும் போக மாட்டாங்க, இங்கதான் உட்கார்ந்துருப்பாங்க. அதனால இந்த இதெல்லாம் என்னமோ பெரியவர்கள், நான் என்ன சொல்றேன்னா, எல்லா கட்சிக்குமே வந்து தங்களுடைய எல்லா கட்சிக்காரர்களுக்குமே தங்களுடைய கட்சி வளரணுங்கிற ஒரு ஆசையும் எண்ணமும் இருப்பது இயல்புதான். அதனாலதான் கூட்டணியா இருக்கும். இல்லைன்னா தான் காங்கிரஸை கலைச்சிட்டு திமுக சேர்ந்துடலாமா? ஏன் கூட்டணி அப்படின்னா, எங்களுக்கெல்லாம் வேறு வேறு கருத்துக்கள் இருந்தாலும் ஒரு கருத்தியலில் நாங்கள் ஒன்றுபட்டு தேர்தலுக்கு கூட்டணி வைத்திருக்கிறோம். பாஜக பாசிசத்தை எதிர்க்க வேணுங்கிற ஒரு கருத்தியல்ல நாங்கெல்லாம் ஒன்றுபடுறோம், கூட்டணி வச்சிருக்கிறோம். அதனால ஒரு கூட்டணியில் முரண் இருப்பது என்பது தவறு அல்ல. ஆனால் அந்த முரணில் கொஞ்சமாவது நியாயமும் அறிவும் லாஜிக்கும் இருக்கணும். நீ காங்கிரஸை வளர்க்க தமிழ்நாட்டுல என்ன செஞ்ச? உனக்கு இத்தனை தடவை வாய்ப்பு கொடுத்தாங்க எம்பியா நிக்கிறதுக்கு, ஒவ்வொரு தடவையும் தனியா நிக்கும் போது 3% ஓட்டு வாங்கியிருக்கிறாரு. அதே 3. நீங்க இப்போ எங்களோட தொகுதியில மதுரையில வந்து மோகன் ஒரு எம்பி இருந்தாரு. எனக்கு வேற எதுவும் உதாரணம் கிடைக்கல. மோகன் ஒரு கம்யூனிஸ்ட் எம்பி இருந்தாரு. பொதுவாகவே திமுக கூட கூட்டணி வச்சுதான் நிப்பாரு, ஜெயிப்பாரு. தனியாக நின்றாலும் அவருக்குன்னு ஒரு செல்வாக்கு இருக்கும். ஏன் இருக்கும்னா, இவர் எப்படியோ நம்ம எம்பி, சிட்டிங் எம்பி இல்லைன்னா எம்பியா இருந்திருக்கிறாருன்னு அவருக்குன்னு ஒரு செல்வாக்கு இருக்கும் அங்க. ஆனால் அப்படி தனக்கென ஒரு செல்வாக்கையே சம்பாதிக்காத ஒரு அரசியல்வாதி Manickam Tagore. நீங்க இப்பயும் தனியா நின்னா 3%, திமுக கூட சேர்ந்தா 40%, 35%, 37% வெற்றி. இதுதான் அந்த அவருடைய வரலாறு. அப்ப உன்னையே நீ வளர்த்து கொள்ளாத, நீங்கள் ஒரு தொகுதியில் எம்பியாக இருக்கிறீர்கள், அந்த தொகுதியில் உங்கள் பேரையே வளர்த்து கொள்ள முடியாத ஒரு நபராக இருந்து கொண்டு நான் தான் காங்கிரஸை வளர்க்க போறேன்னு சொல்வது வந்து ஏதாவது லாஜிக் இருக்கா? நான் அதுதான் நான் திருப்பி திருப்பி கேட்கிறேன். நீங்க கட்சியை வளர்க்க எத்தனை கூட்டம் போட்டீங்க? இளைஞர்கள்கிட்ட இப்ப நாங்க வந்து சொல்ல முடியுது, இந்த ஒப்பீடே எனக்கு ரொம்ப கேவலமா இருக்கு. திமுகவையும் காங்கிரசினுடைய வந்த வேலைகளையும் கள வேலைகளையும் கம்பேர் பண்றதே ரொம்ப மோசமா இருக்கு. ஒரு எல்கேஜி பையன்கிட்டையும் ஒரு காலேஜ் பையனோட ப்ராஜெக்டையும் கம்பேர் பண்ற மாதிரிதான் இருக்கு. ஆனாலும் நான் வந்து ஒரு விஷயத்துக்கு சொல்றேன், இன்றைக்கு திமுக ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகும் சரி, வரதுக்கு முன்னாடியும் சரி, அவ்வளவு இளைஞர்கள் இளம் பேச்சாளர்களை வந்து உருவாக்கி இருக்கிறோம். திராவிட மாடல் பயிற்சி பாசறை நடந்திருக்குது, இல்லந்தோறும் இளைஞர் என்று சேர்த்திருக்கிறோம். அவ்வளவு வேலைகளை எங்களுடைய துணை முதல்வர் செய்திருக்கிறார் கட்சியை வளர்க்க. நீங்க என்ன சார் செஞ்சீங்க? Manickam Tagore கேட்கிறேன், நீங்க என்ன சார் செஞ்சீங்க? இல்ல உங்க கட்சி என்ன சார் செஞ்சு? கட்சியை வளர்க்கறதுக்கு மக்கள்கிட்ட போவீங்களா, கூட்டணி தலைமையிட்ட வந்து என் கட்சியை வளர்க்கணும்னு பேசுறீங்களா? இதுதான் சொல்றேன், இது ரொம்ப அபத்தமான ஒரு இதுவாக இருக்கிறது. இதை காங்கிரஸ் தலைமையினாலேயே நிராகரிக்கப்படும், அதுல எந்த மாற்று கருத்துமே எனக்கு இல்லை.
எடப்பாடி பழனிசாமி சமீபத்துல பேசியிருக்காரு சார், எங்களை வந்து அடிமை கூட்டணி, அடிமை கட்சின்லாம் சொல்றாங்க, இப்ப காங்கிரஸ் திமுகக்குள்ள என்ன நடந்துட்டு இருக்கு, அவங்க கூட்டணிக்குள்ளே இவ்வளவு குழப்பம் இருக்கு அப்படின்னு dmk congress கூட்டணி விஷயங்களை விமர்சிக்கிற மாதிரி அவர் பேசியிருக்காரு.
நான் தான் சொல்றேனே, நீ இப்போ எல்லா கூட்டணியிலுமே பிரச்சனை இருக்கும். இப்போ பிரச்சனை இல்லாத கூட்டணின்னு ஒண்ணு இருக்காது. நீங்க அதான் சொல்ற, நம்ம எல்லாம் என்னங்க, ஒரு குடும்பத்துல எப்படி பிரச்சனை இருக்குமோ ஒரு கூட்டணியில் பிரச்சனை இருக்கும். ஆனால் அந்த பிரச்சனை இது சார்ந்ததாக இருக்கணும், கொள்கை சார்ந்ததாக இருக்கணும், ஏதாவது நியாயம் சார்ந்ததாக இருக்கணும். நான் ஒரு உதாரணம் சொல்றேன். ஏதாவது ஒரு இடத்துல காங்கிரஸ் திமுகவிற்கு தன்னுடைய தலையை அடமானம் வைத்திருக்கிறதா? இல்ல எங்கேயாவது திமுக காங்கிரஸுக்கு தன்னுடைய தலையை அடமானம் வைத்திருக்கிறதா? இல்ல இந்த மாதிரி ஏதாவது ஒரு அசிங்கம் இந்த கூட்டணியில் நடக்குதா? நான் எடப்பாடிட்ட கேட்கறது என்னன்னா, உங்களையும் இந்த கூட்டணி பிரச்சனையும் எப்படி நீங்க ஒப்பிடுறீங்க? இது ஒண்ணு, நீங்க ஒட்டுமொத்தமா போய் எடப்பாடி கால்லயும், சாரி அமித்ஷா கால்லயும் மோடி கால்லயும் உங்களுடைய தலையை அடமானம் வைத்து ஒரு கூட்டணியை வைத்திருக்கிறீர்கள். டெல்லிக்கு முகத்தை மூடிட்டு வெக்கமே இல்லாம கார்ல போறீங்க. என்டிஏன்னு இங்க ஒரு மேடை போடுறாங்க, நீங்க பேசுற அந்த மைக்குக்கு பின்னாடியே தாமரை தான் தெரியுது, ரெட்டையிலேயே கண்ணு கெட்டன தொலைவு வரைக்கும் தெரியல. ஆக மொத்தம் ஒட்டு மொத்தமாக தன்னைத்தானே பாஜகவிற்கு எழுதி கொடுத்து விட்ட ஒரு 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 மிக பெரும் அடிமையாக இருந்து கொண்டு நீங்க இன்னைக்கு வந்துகிட்டு நீங்க இந்த கூட்டணியில் நடக்கிற சலசலப்பை போய் பெரிய விமர்சனமா பேசுறீங்களே, உங்களுக்கு வெக்கம் மானம் இல்லையா? காட்டின இடத்துல எல்லாம் கையெழுத்து போட்டது யாரு? நீங்களா நாங்களா? என்ன இது மாதிரி ஏதாவது இந்த ஒப்பீடே முதல்ல தவறு. எடப்பாடி பேசுறாருன்னு நம்ம இதை விவாதிக்கிறதே முதல்ல தப்பு. எடப்பாடி வந்து பாஜக கூட வச்சிருக்கிற கூட்டணி என்பது அவர்கள் கழுத்தை நெரித்து உன்னை தூக்கி உள்ள போட்டுருவேன்னு மிரட்டி வச்சிருக்கிறார்கள். திமுகவும் காங்கிரஸும் அப்படியா கூட்டணி வச்சிருக்கீங்க? இங்க என்ன அந்த மாதிரியா ஒரு கூட்டணி இருக்கிறது? இதுவா இருக்கு, ஒரு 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 அழுத்தத்தின் பேரிலா இந்த கூட்டணி அமைந்திருக்கிறது? இல்லையே, ஒரு பொது எதிரியை வீழ்த்த வேண்டும்ங்கிற ஒரு கொள்கை அடிப்படையில் அமைந்த கூட்டணியில் இது. இதையும் அந்த அடிமை கூட்டணியும் ஒப்பிடுறதே ரொம்ப தப்பா நான் பாக்குறேன்.
இந்த 2026 தேர்தல் இத்தனையும் தாண்டி என்னவாக இருக்க போகுது? இது எதற்கும் எதற்கும் இடையில் நடக்கிற ஒரு தேர்தலா இருக்கும்னு பாக்குறீங்க?
இல்ல, எங்க தலைவர் தெளிவா சொல்லிட்டாரு, இது தமிழ்நாட்டிற்கும் என்டிஏவிற்கும் இடையில் நடக்கிற ஒரு கூட்டணி. இது வந்து தமிழ்நாட்டு வளர்ச்சியை, தமிழ்நாடு சந்தித்துக் கொண்டிருக்கிற வளர்ச்சியை, தமிழ்நாட்டில் ஏற்பட்டு கொண்டிருக்கிற வளர்ச்சியை, தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்கிற வளர்ச்சியை எல்லாம் அழிக்கணும்னு ஒரு ஒன்றிய அரசு முயற்சித்துக் கொண்டிருக்கிறது.
கீழடி அது மட்டும் இல்ல, நீங்க நிகழ்கால அரசியல் மட்டும் இல்ல, கடந்த கால தமிழர்களின் பாரம்பரியம் கீழடியில இருந்து பொருணையில இருந்து அவ்வளவு தமிழரின் பாரம்பரியத்தையும் ஒன்றிய அரசு அழிக்கணும், மறைக்கணும்னு நினைக்குது. அதற்கு எடப்பாடி அரசு, எடப்பாடி இருந்த அரசில் இருந்த போது துணை போனார். அதையெல்லாம் இன்றைக்கு இந்த அரசு மீட்டெடுத்து அருங்காட்சிகள் அமைந்திருக்கிறது, உலகத்திற்கு எடுத்து சொல்லியிருக்கிறது. இன்னைக்கு வந்து பிரமிட்ல தமிழரின் கையெழுத்து இருக்கு, தமிழர் ஒருவர் வணிகர் போய் எழுதியிருக்கிறாங்க. இதை பத்தி பிரதமர் பேசியிருக்கிறாரா எங்கேயாவது? நேத்து வந்து அமித்ஷா வெக்கமே இல்லாம சொல்றாரு, தமிழ் பெரிய பாரம்பரியமான மொழி, அதை கத்துக்காம இருக்கிறதுல நான் வருத்தப்படுறேன் அப்படின்னு கும்பிட்டாரு. 12 வருஷமா இதே தான் சொல்லிட்டு இருக்காங்க. இந்நேரம் டெய்லி ஒரு எழுத்துன்னு கத்திருந்தா கூட எவ்வளவோ எழுத்துக்களை கத்திருக்கலாம், பேசிருக்கலாம். வெக்கமா இல்ல அவங்களுக்கு ஏமாத்திட்டு இருக்காங்க. ஏன் நான் என்ன கேட்கிறேன், ஏன் கீழடியை பத்தியோ பொருணையை பத்தியோ நேற்று இந்த பிரமிட்ல வந்திருக்கிறத பத்தியோ பிரதமரோ அமித்ஷாவோ பேசல? ஏன் தமிழ்நாடு வந்து இந்தியாவின் பகுதி இல்லையா? இந்தியாவின் பகுதி தான் அபிஷியலி. ஆனால் மனப்பூர்வமாக இவர்கள் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. தமிழ்நாட்டை ஒரு எதிரி நாடாக பார்க்கிறார்கள். ஏன்னா இவர்கள் மாநிலங்களை விட பாரம்பரியமான ஒரு மாநிலம், இவர்கள் மாநிலத்தில் இல்லாத தனித்துவங்கள் நிறைந்த மாநிலம், வளர்ச்சி உள்ள மாநிலம், சுயமரியாதை உள்ள மக்கள் உள்ள மாநிலம். இந்தியாவே உங்களை ஏற்றுக்கொண்டிருக்கும் போது, உங்கள் மதவாதத்தை ஏற்றுக்கொண்டிருக்கும் போது, உங்கள் மதவாதத்தின் முகத்தில் காரி துப்புகிற தனித்தன்மை வாய்ந்த ஒரு மாநிலம். அதனால உங்களுக்கு நாங்க எதிரியா தெரிகிறோம். அந்த எதிரி கூட போய் கூட்டணி வச்சிருக்கிறார் எடப்பாடி. அதனாலதான் இது தமிழ்நாடு வெர்சஸ் என்டிஏவை தவிர வேற எதுவுமே கிடையாது. இது வந்து தமிழனுக்கும் தமிழர்களுக்கும் வட இந்திய பாசிச சக்திகளுக்கும் இந்தி திணிப்பாளர்களுக்கும் தமிழ் அடையாளத்தை அழிக்க நினைக்கிற எதிரிகளுக்கும் நடக்கிற ஒரு போர். இதற்கு எடப்பாடி வந்து ஒரு எடுபிடியாக எட்டப்பனாக வேலை செய்து கொண்டிருக்கிறாரே தவிர அவருக்கென்று எந்த சுய அடையாளமும் சுயமரியாதையும் கிடையாது. அதனாலதான் இது திமுக வெர்சஸ் அதிமுக இல்லாமல் தமிழ்நாடு வெர்சஸ் அதிமுக என்று எங்கள் தலைவர் சொல்லாமல் தமிழ்நாடு வெர்சஸ் என்டிஏ என்று அவர்கள் பாஷையிலேயே சொல்லியிருக்கிறார். இதற்கு வந்து தமிழ்நாட்டு மக்கள் தக்க பதிலடி கொடுப்பார்கள். இது காங்கிரஸ் தோழர்களும் சொல்றாங்க. காங்கிரஸ் தோழர்களும் டிவியில பேசும்போது திமுக கூட்டணி தான் வெற்றி கூட்டணி, காங்கிரஸில் இருக்கிற எம்எல்ஏ சீட்டு கேட்க ஆசைப்படுகிற எல்லோரும் நாங்கள் திமுக கூட்டணியில் இருப்பதைத்தான் விரும்புகிறார்கள்னு தெளிவா சொல்றாங்க. அதற்கு பிறகு இதுல ஒன்றுமே, இது ஒரு வெற்றி கூட்டணி, இதுதான் வெல்லப்போகும் கூட்டணி, மக்கள் வெல்வார்கள், தமிழ்நாட்டு மக்கள் வெல்ல வேண்டும் என்றால் இந்த கூட்டணி வெல்ல வேண்டும் என்பதில் இந்த மாற்று கருத்தும் கிடையாது, வெல்லும் என்பதிலும் இந்த மாற்று கருத்தும் கிடையாது.
Thank you sir.
நன்றி, நன்றி.